எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு ஹென்னா ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே தலையில் ஒரு 5-6 தலைமுடி வெள்ளையாக ஆயிட்டாலே உடனே ஹேர் டை ரொம்பவே எல்லாருமே சுலபமாக இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ஹேர் டை போட போட முடி கொட்ட ஆரம்பிக்குது. இப்போ லேடிஸ்க்கே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வழுக்க விழுற அளவுக்குலாம் போயிடுதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹேர் டையே தவிர்த்துட்டு இந்த ஹென்னா பேக்லாம் நான் இப்போ எப்படி கலந்து காமிக்கிறேனோ அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து போடுங்க. இளநரை உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 50% உங்களுக்கு நரமுடி இருக்குன்னாலும் சரி, வெள்ளை முடி பார்த்திங்கன்னா அடர் சிவப்பு நிறத்துலையும் கருப்பு முடி பார்த்திங்கன்னா அடர் கருப்பு நிறத்துலையும் இருக்கிறதுனால இதே மெத்தடில் நீங்கள் தொடர்ந்து ஹென்னா பயன்படுத்துகிறப்ப நீங்கள் கண்டிப்பாக ஹேர் டையே யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இப்போ என்னோடய முடியில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். கருப்பு முடி அடர் கருமை நிறத்துலையும் வெள்ளை முடி முழுக்க அடர் சிவப்பு நிறத்துலையும் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஹென்னா பேக்கை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இந்த ஹென்னா ஹேர் பேக் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பீட்ரூட் நம்ம எடுத்துக்கணும். பீட்ரூட் நல்லா பெருசாகவே எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு பாக்கி இருந்தால் கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பீட்ரூட் தோல் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 செம்பருத்தி இலை. செம்பருத்தி பூ கிடைக்கிறது தாங்க கஷ்டம். இலை பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கு வாக்கிங்லாம் போனீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க கூட ரோட் சைடில் இப்படி நடந்து போனீங்கன்னா எல்லா இடங்களையும் செம்பருத்தி செடி வச்சுருப்பாங்க. அந்த இலையை நீங்கள் பறிச்சுன்னு வரலாம், யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பூ பறிச்சா தான் நிறைய பேர் கோச்சிப்பாங்க. அதே போல் மா இலை ஒரு 10 மா இலை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மா இலையும் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்னா பூ வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை 2 முறை ஹென்னா போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மூணையுமே நைஸாக அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்கள். அரைச்சின்னு வந்ததை ஒரு இரும்பு வாணலியில் ஜூஸ் வடிகட்டலில் முதல்ல நல்லா வடித்து எடுத்துக்கணுங்க. அவ்வளோ நல்ல கலர் கிடைக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் ஹென்னா போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இப்போ இந்த ஜூஸை முழுக்க ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா கையால் இருக்க புழிஞ்சாதான் நல்லா சக்கை வர அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி ஜூஸ் வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹென்னா போட்டு மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஜூஸை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. ஹென்னா மிக்ஸ் பண்ணுறப்ப தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நான் ஜூஸ் எடுத்து வச்சதில் இன்ஸ்டன்ட் காஃபி மிக்ஸ் பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஹென்னா மிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய், செம்பருத்தின்னு ஒரு எப்படியுமே ஒரு கரிசலாங்கண்ணி இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி சேர்த்து தான் அந்த மருதாணி கூட ஹென்னா பேக் இருக்கும். அது இருந்தாலும் போருங்க. இப்போ நான் பஞ்சாராஸ் எடுத்திருக்கேன். எந்த ஒரு ஹென்னா மிக்ஸ் கம்பெனி கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்னா நம்ம அந்த ஹென்னா மிக்ஸ் சேர்த்து இந்த மாதிரி ஜூஸோட, அதாவது மா இலை, செம்பருத்தி இலை, இந்த பீட்ரூட்டோடு சேர்த்து இந்த காஃபி பவுடர் சேர்க்குறப்ப நல்ல ரிசல்ட் வரும். அதுதான் நமக்கு முக்கியம். தவிர நீங்கள் எந்த கம்பெனி ஹென்னா மிக்ஸ் வேணால் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு சிம் ஃப்ளேமில் இந்த மாதிரி ஹென்னா மிக்ஸ் எல்லாம் போட்டுட்டு கிளறணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கிளறணும். இந்த மாதிரி கிளறப்ப என்ன ஆகும், நல்லா அந்த நெல்லிக்காயெலாம் இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஜூஸை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். கொஞ்சம் திக்காகிடுங்க. திக்காக ஆயிடுத்துன்னா நம்ம பக்கத்தில் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஜூஸு, அதாவது இந்த பீட்ரூட்டு, செம்பருத்தி, மாயிலை கலந்த ஜூஸ், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. 2 நிமிஷம் அடுப்பில் வச்சா போதுங்க, அதுக்கு அதிகமாக வைக்காதீங்க. இப்போ 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காயிடுச்சு. இதை இந்த அளவுக்கு திக்காக இருந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு வேர்க்காலெல்லாம் போய் நிற்காதுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜூஸை உபயோகப்படுத்திட்டு மீதியை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மிக்ஸ் பண்ணுறப்பே நல்ல ஒரு கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல கலர் கிடைக்குங்க. நான் வந்து திரும்பியும் ரொம்ப மிகைப்படுத்தி இதை சொல்லலை. நான் ஒரு 2 தடவை அப்ளை பண்ணி ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. டையை வந்து நான் அப்ளை பண்ணுறதே நிறுத்திட்டேங்க. டை போட போட முடி ரொம்ப கொட்டுது. அதனால் நான் இந்த மாதிரி ஹென்னா மிக்ஸை, அதுவும் முக்கியமாக இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் மா இலை, செம்பருத்தி இலை, இதை மிக்ஸை போட்டு தான் நான் இப்போ ஹென்னா அப்ளை பண்ணுறேன். இந்த கையில் பாருங்கள், வித்தின் செகண்ட்ஸ் தான், ஜஸ்ட்டு இந்த கரண்டியிலேருந்து வலிச்சுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு கலர் வருது பார்த்தீங்களா. டார்க் ரெட்டு, டார்க் மெரூன் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஹென்னா மிக்ஸுமே போட்டால் கருப்பு ஆகவே ஆகாதுங்க. இந்த மாதிரி கருஞ்சிவப்பு நிறத்தில் தான் ஆகும். இது முக்கியமாக இளநரை இருந்தாலோ இல்லை பாதி முடி ஒரு கருப்பாகவும் பாதி வெள்ளையாகவும் அங்கங்கே கலந்து இருந்தால் இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அந்த கருப்பாக இருக்கிற முடி கரு கருன்னு ஆகுங்க. அந்த வெள்ளையாக இருக்கும் முடி கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு வெள்ளை முடியே தெரியாதுங்க. இப்போ பாருங்கள், ஓவர் நைட் கண்டிப்பாக இது ராத்திரி மிக்ஸ் பண்ணி மறுநாள் காத்தால தான் அப்ளை பண்ணணுங்க. அப்போ தான் இது எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்களா நல்ல நிறம் மாறி நல்ல ஒரு கருமை நிறத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இன்னுமே இப்போ இந்த பேக்கு திக்காயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பீட்ரூட் ஜூஸை இப்பயுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. அதனால் எப்போதுமே கொஞ்சம் அதிகமாகவே ஜூஸ் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த அளவு என்ன பேக் போடுறப்ப நமக்கு கண்டிப்பாக அந்த ஜூஸ் தேவைப்படலாங்க. அதிகமாக இருக்கிறதுனால தப்பே கிடையாது. நீங்கள் ரெண்டாவது முறை அந்த ஜூஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் நான் கலந்துக்கிறேன். இந்த மாதிரி ஓவர் நைட் ஊற வச்சப்புறம் மறுநாள் ஹென்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்ப்பாங்க. தயிர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. அந்த செம்பருத்தி இலைனாலேயே உங்களுக்கு ஹென்னா போட்டு தண்ணியில் அலசினப்புறம் முடி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முடி வளர்ச்சிக்கும் நல்லது. இப்போ ஹென்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய தலைமுடியை தான் நான் இப்போ காமிச்சுட்டு இருக்கேன். எவ்வளோ ஒயிட் ஹேர் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஹென்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வைக்கணுங்க. இல்லை உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு 45 நிமிஷமாவது நல்லா ஊற வச்சாதான் நல்லா ரிசல்ட் இருக்கும். என்னுடைய தலைமுடிக்கு தகுந்த மாதிரி நான் ஹென்னாவை கலந்துருந்தேன். முக்கியமாக இந்த மாதிரி ஹென்னா அப்ளை பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் அதை ரேப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா ஹென்னா அப்ளை பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் வேர்த்து விடுங்க. அந்த மாதிரி வேர்த்து விடுறப்ப உள்ளுக்குள்ளே அந்த ஹென்னா முழுக்க வேர்க்கால்களில் நல்லா உங்களுக்கு அந்த கலர் பிடிக்குங்க.
2 மணி நேரம் கழித்து நான் தலையை நல்லா வாஷ் பண்ணதுக்காக காமிக்கிறேன். அந்த வெள்ளை முடியே தெரியல பார்த்தீங்களா? கருப்பு முடி கரு கரு கருன்னு இருக்குது. அந்த வெள்ளை முடியெல்லாம் டார்க் மெரூன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ரிசல்ட்டுங்க. ஒரு முறையிலே எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணுறப்ப மாதத்துக்கு 2 முறை இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை அப்ளை பண்ணால் போதும். இப்போ இந்த கருஞ்சிவப்பு நிறம் இருந்தது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறமுள்ள முடிக்கெல்லாம் நம்ம அவுரி பொடி அப்ளை பண்ணுறதோ இல்லை அதுக்காக ஹேர் டை அப்ளை பண்ணுறதோ வேணாங்க. நான் வீட்டிலே ஒரு மை ஒன்று தயார் பண்ணி வச்சுருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஹேர் டச் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்லாம் விற்கிது. அதை நான் தடவி பார்த்தேங்க, அவ்வளோ ஒரு இச்சிங் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டிலே இந்த மையை தயார் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கருஞ்சிவப்பு அந்த நிறமுள்ள முடி மேலே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, நம்ம திடீர்னு நம்ம வெளியே போனால் கூட ஐயோ நம்ம ஹென்னா தடவலையே, இல்லைன்னா நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து தடவிண்டு போனாலே நல்லா முடி கரு கருன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மை அப்படி கையில் தடவுறப்பே ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதை முடி மேலே அப்படியே டச்சப் பண்ணிட்டு போயிடலாங்க. அதனால் நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், மறுநாள் ஒரு ப்ரோக்ராம்னா நைட்டு 12 மணிக்கெலாம் ஹேர் டை போட்டுண்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் ஃபங்க்ஷன் போவாங்க. அந்த மாதிரிலாம் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மையை. இந்த மை எப்படி தயார் பண்ணலான்னு என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் இதையுமே நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் அமோனியா சேர்த்ததோ இல்லாதோ எந்த விதமான ஹேர் டையும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹென்னா யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.